அண்மைச் செய்தி. சமூக ஆர்வலர் ஜகபர் கொலை சம்பவத்தில் கைதான நான்கு பேருக்கு நீதிமன்ற காவல் விதிக்கப்பட்டிருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். சமூக ஆர்வலர் கொலை சம்பவத்தில் நான்கு பேருக்கு நீதிமன்ற காவல் விதிக்கப்பட்டிருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். நான்கு பேரையும் வரும் மூன்றாம் தேதி வரை சிறையில் அடைக்க திருமயம் நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. திருமயம் அருகே கனிமவள கொள்ளைக்கு எதிராக போராடிய சமூக ஆர்வலர் கொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில் இது தொடர்பாக நான்கு பேருக்கு நீதிமன்ற காவல் விதிக்கப்பட்டிருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். திருமயம் அருகே கனிமவள கொள்ளைக்கு எதிராக போராடிய சமூக ஆர்வலர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இந்த நிலையில் இது தொடர்பாக நான்கு பேருக்கு நீதிமன்ற காவல் விதிக்கப்பட்டிருக்கிறது. சமூக ஆர்வலர் கொலை சம்பவத்தில் நான்கு பேருக்கு நீதிமன்ற காவல் விதிக்கப்பட்டிருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பார்த்திபன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். பார்த்திபன், விவரம் என்ன பதிவு பண்ணுங்க.
புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே பெங்களூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் ஜகபர் அலி. இவர் முன்னாள் அதிமுக கவுன்சிலராகவும் தற்போது தமிழ்நாடு அமைச்சர் கபடி கழக மாவட்ட செயலாளராகவும் இருந்துள்ளார். இந்நிலையில் அவரது கிராமம் அருகே நடந்த சாலை விபத்தில் ஜகபர் அலி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இதனைத் தொடர்ந்து நேற்று முன்தினம் திருமயம் அரசு மருத்துவமனையில் ஜகபர் அலி உடல் பிரேத பரிசோதனை செய்துவிட்டு உறவினராக ஒப்படைக்கப்பட்டது. இதையடுத்து ஜகபர் அலியின் மனைவி மரியம் திருமயம் போலீசில் கணவர் ஜகபர் அலி துணையார் பகுதியில் கல்குவாரிகளை நடத்தி வரும் குவாரி உரிமையாளர்கள் உள்ளிட்ட ஐந்து பேரை மேலும் புகார் அளித்துள்ளார். இந்த புகாரின் பேரில் போலீசார் நடத்திய விசாரணையில் ஜகபர் அலி திட்டமிட்டு கொலை செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. அதன் அடிப்படையில் கல்குவாரி உரிமையாளர்கள் ராசு, அவரது மகன் சதீஷ், முருகானந்தம், ஓட்டுநர் காசி ஆகியோரை போலீசார் கைது செய்தனர். கைது செய்து இன்று திருமயம் கோர்ட்டில் ஆஜர்படுத்தி அவர்களுக்கு பதினைந்து நாட்கள் காவலில் வைக்கும்படி உத்தரவிட்டனர்.
ஆ பார்த்திபன், இதில் வேறு யாருக்கேனும் தொடர்பு இருக்க வாய்ப்பு இருக்கிறதா? காவல்துறை விசாரணை பற்றிய விவரங்களை பதிவு பண்ணுங்க.
காவல்துறையினர் நான்கு பேரை கைது செய்யப்பட்டு ஆஜர்படுத்தினர். மற்றொரு மற்றொருவரை தேடி வருகின்றனர்.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி பார்த்திபன்.